விருத்தாச்சலம் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு புதுமை பெண் என்று போற்றப்படும் நகர்மன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையாளர் பானுமதி, நகராட்சி பொறியாளர் சுரேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் வரவு செலவு கணக்கீடுகள் நகர்மன்ற உறுப்பினர்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தின் போது நடந்த விவாதம், தளபதி எனது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிதாக பொருத்தப்பட்ட தெரு மின்விளக்குகள், பழைய தெரு மின்விளக்குகள் ஆகியவை எரியவில்லை. நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். இருபத்தேழாவது வார்டு கவுன்சிலர் சிங்காரவேல் பேசும்போது, விருத்தாச்சலம் நகர்மன்ற தலைவர் அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். நகர்ப்பகுதிகளில் குப்பை கழிவுகள் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும். மக்கள் வசிக்கும் இடங்களில் சாலை போடவில்லை. மக்கள் வசிக்காத இடங்களில் சாலை போடுகிறார்கள். பஸ் நிலையம் கட்டவில்லை. பதினேழாவது வார்டு கவுன்சிலர் பாண்டியன் பேசிய போது, விருத்தாச்சலத்தில் உள்ள லாட்ஜ், திருமண மண்டபங்கள் ஆகியவற்றில் இருந்து கழிவு நீர் திறந்த வெளியில் திறந்துவிடப்படுகிறது. அதனால் விருத்தாச்சலத்தில் எத்தனை திருமண மண்டபங்கள், லாட்ஜ் உள்ளது என தெரிவிக்க வேண்டும். அனைத்திற்கும் உரிமம் உள்ளதா என சோதனை செய்ய வேண்டும். பஸ் நிலையத்தில் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் எங்கள் ஆட்சிக்குதான் கெட்ட பெயர். தற்போதைய பஸ் நிலையத்தில் நூற்று நாற்பது பஸ்கள் தான் வந்து செல்ல வேண்டும். ஆனால் தற்போது ஐநூறு பஸ்கள் வரை வந்து செல்கின்றது. இதனால் இட நெருக்கடியாக உள்ளது. இதற்கு என்ன செய்ய போகிறீர்கள்? நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் பேசும்போது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலர் சேகர் பேசும்போது, விருத்தாச்சலம் பதினெட்டு பத்தொன்பதாவது வார்டுகளில் குப்பநத்தம் மாவிடந்தல் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் உள்ளன. இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் விருத்தாச்சலம் நகராட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படும் எங்களை போன்ற கவுன்சிலர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவையான குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகளையும் செய்து தர முடியவில்லை. இதற்கு நகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் பேசும்போது ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். இருபத்து மூன்றாவது ward councillor P R C Chandrakumar பேசும்போது இருபத்து மூன்றாவது வார்டு பழைய காலனியில் குடிநீர் வரவில்லை, வடிகால் வசதி இல்லை, என் வார்டு பகுதியில் துப்புரவு பணிகள் நடப்பதில்லை. நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் பேசும்போது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அதேபோல பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் அன்பழகன் பேசும்போது குப்பநத்தம் எல்லையில் எனது வார்டு இருப்பதால் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யாமல் ஒதுக்கப்படுகிறதா? எனது வார்டு பகுதியில் உயர்மின் கோபுரம் அமைத்து தர வேண்டும். இவ்வாறு கவுன்சிலர்கள் தங்களது கோரிக்கைகளை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் முத்துக்குமரன், கிருஷ்ணமூர்த்தி, வெங்கடேசன், குமாரி முருகன், ஷகிலா பானு, ராஜா முகமது, தீபா மாரிமுத்து, அன்சர் அலி, துப்புரவு அலுவலர் பூபதி, துப்புரவு ஆய்வாளர் சிவராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.